ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 145 18ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். மிக அருமையான வேத வசனம். இங்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எங்கு இருக்கிறார் என்பதை நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த உலகத்துல அநேக துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீரின் மத்தியில தேவன் இல்லை என்று சொல்லுகிற அநேக மனிதர்கள் உண்டு. ஆனால் இந்த வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு அப்படி என்று நாம் பார்க்கும்போது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் சமீபமாயிருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லியிருக்கிற. இந்த உலகத்தில் எத்தனை கோடி மனிதர்களாக இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் தேவனை நோக்கி, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாருக்காக இருந்தாலும் தேவன் சமீபமாய் வந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். நம்மை குணமாக்குகிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் மனிதனுக்காக பல பாடுகளை சிலுவையில ஏற்றுக்கொண்டு பல வேதனைகள் அடைந்தவராய் நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டெடுக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பாடுகளின் வழியாய் வந்த அவருக்கு நம்முடைய பாடுகளை நன்கு அறிந்து நாம் கூப்பிடும்போது நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இரண்டு விதமாக கூப்பிடுதலை இங்கு பார்க்க முடியும். முதலாவதாக யாரை தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் எல்லாருக்கும் தேவன் சமீபமாய் உதவி செய்கிறார். ஆகிலும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற அவர்களுக்கு தேவன் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஆபத்து நேரத்தில் மாத்திரம் அவரை நோக்கி கூப்பிடுவது அல்ல, எல்லா நேரத்திலும் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும்போது தேவன் நமது அருகில் இருப்பது நாம் நன்கு அறிந்து கொள்ள முடியும். இந்த அனுபவத்தை உண்மையாய் தேடுகிற ஒவ்வொருவரும் அறிந்து அவருடைய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சிலர் ஆபத்து நேரத்தில் மாத்திரம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள். அப்பொழுது கூட தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனாலும் ஒரு மனிதன் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். இரண்டு வித கூப்பிடுதலும் இந்த வசனத்தில் உள்ளது. ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை இந்த காலை வேளையில புதிய நாளிலே சற்று சிந்தித்து உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் சமீபமாயிருந்து நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உலகத்தில் எல்லா மனிதர்கள் யார் உம்மை நோக்கி கூப்பிட்டாலும் நீர் சமீபமாய் வந்து அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறீர். ஆனாலும் நீர் எதிர்பார்க்கிற காரியம் உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று உம்முடைய எதிர்பார்ப்பை நாங்கள் அறிந்து உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிட்டு எங்களுடைய நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு இந்த வார்த்தை இந்த புதிய நாளிலே கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை நடத்துவீராக. உண்மையாய் இந்த பூமியில உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.